என் அன்பு குழந்தையே உன் பிரத்யங்கரா இன்று உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு தவறான விஷயத்தை உனக்கு என்னவென்று அடையாளப்படுத்திவிட வந்திருக்கின்றேன் என் குழந்தையே உன்னைச் சுற்றிலும் ஒரு தவறான விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது இந்த விஷயத்தை நீ இப்பொழுதே என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் உன் வீட்டில் நடக்கின்ற ஒரு விஷயம் உன் அம்மா எனக்கு சரியாக படவில்லை என் குழந்தையே உடனே இதனை என்னவென்று நீ திருத்திக் கொண்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கலாம் என் நேரமும் மனதில் ஏறோ ஒரு பாரத்தை தூக்கி சுமந்தது போலவே நீ உணர்கிறாயே எதனால் எப்பொழுதும் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருப்பது போலவே நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாயே எதனால் என் பிள்ளையே சில நேரங்களில் உனக்கு கிடைத்தது போல ஒரு சந்தோஷம் யாருக்குமே கிடைத்து விடாது என்ற அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கை பல உண்மைகளை எடுத்துச் சொல்கிறது சில நேரம் உன்னை சுற்றி சந்தோஷங்களை எல்லாம் பார்த்தால் மற்றவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்படுவார்கள் அந்த அளவிற்கு பல சந்தோஷங்களையும் உன் வாழ்க்கை பார்த்திருக்கிறது அதே நேரம் வரக்கூடிய பிரச்சனைகளையும் நீ பெரிதாக எடுத்துக்கொள்கிறாய் என் குழந்தையை என்ன நடந்தாலுமே நம்மால் முடியாது என்று உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றுமை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய பெரிய ஆபத்தை கொடுக்கக்கூடும் அல்லவா என் பிள்ளையே உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னை அழித்துவிடும் என்பதனை முதலில் நீ மறக்க கூடாது சரி எல்லாமும் ஒருபுறம் இருக்கட்டும் உனக்குள் தோன்றுகின்ற சில விஷயங்களும் உனக்குள் இருக்கின்ற சில எண்ணங்களும் உன்னை மிகுதியான அளவில் காயப்படுத்துகிறதே உன்னை மிகுதியான அளவில் வேதனைப்படுத்துகிறதே என்று ஒரு முறையாவது என் குழந்தை நீ சிந்தித்துப் பார்த்தாயாம் உன்னை சுற்றி என்ன நடந்தது என்றாலும் உன்னை தேடி எந்த விஷயங்கள் வந்தது என்றாலும் அத்தனையுமே எப்பொழுதும் உனக்குள் இருந்து மிகுதியான துன்பங்களையும் வேதனைகளையும் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது எல்லா நிலையிலுமே இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய முகத்தில் சோகத்தை தான் நான் அதிகமாக பார்க்கின்றேன் உன்னுடைய முகத்தில் தோன்றுகின்ற மிகவும் மோசமான ஒரு எண்ணத்தை தான் நான் பார்க்கின்றேன் நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்து விடுகின்றாய் நமக்கு எதுவும் நடக்காது இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் நமக்கானது இல்லை நாம் நினைத்தது போலெல்லாம் எதுவுமே நமக்கு நடக்காது என்பது போன்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் நீயாகவே வளர்த்துக் கொள்கின்றாய் இப்படி நீ யோசிக்க யோசிக்க உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களைப் பற்றியும் நீ சிந்திக்க சிந்திக்க இந்த பிரத்யங்கரா உன்னோடு இருந்து இதையெல்லாம் கவனிக்கும் பொழுது ஒவ்வொன்றுமே என்னுடைய மனதிற்குள் அத்தனை வேதனைகளை கொடுக்கிறது ஏன் நம் பிள்ளை இப்படி இருக்கின்றது எதனால் நம் குழந்தைக்கு இதுவெல்லாம் நடக்கின்றது எதற்காக இவர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் யோசிக்கிறார்கள் என்று சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் நான் ஒவ்வொன்றாக நினைத்து கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே ஆனால் ஒன்று உன்னால் முடியும் ஒரு விஷயத்தை உன்னால் நிச்சயமாக சரியாக செய்துவிட முடியும் என்றால் அந்த இடத்தில் நீ உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்களினால் அத்தனையையும் தொலைத்து விடுகின்றாய் அத்தனை விஷயங்களையும் ஒன்றுமில்லாமல் நீ ஆக்கிவிடுகின்றாய் உன்னோடு நான் எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் இனிமேல் விட்டுவிட வேண்டிய நிலைமை வந்துவிட்டது இனி என்ன நடக்கும் என்றாலும் ஏது நடக்கும் என்றாலும் உனக்கு வேண்டியதை எல்லாம் நான் சரியாக உனக்கு சொல்லி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து போதும் இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்கள் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கான ஒவ்வொன்றையும் நான் சரியாக எடுத்துச் சொல்லும் காலம் உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நான் சரியாக நடத்தி கொடுக்கும் காலம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலது போதும் இனி என்னாலும் நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாகவே நடக்க வேண்டும் இனி எந்த நிலையிலும் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவாகவே கிடைக்க வேண்டும் என்றுதான் அம்மா எப்பொழுதுமே ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்பதனை நீ மறக்கக்கூடாது என் குழந்தையே உன்னைச் சுற்றி நடக்கின்ற தவறுகள் என்னவென்று நான் உனக்கு சொல்கின்றேன் உன் வீட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனையும் நான் சொல்கின்றேன் என் பிள்ளையை எல்லோருக்குள்ளும் எண்ணங்கள் தெய்வத்தை நோக்கியதாக முன்பெல்லாம் இருந்தது ஆனால் இப்பொழுது எல்லாம் ஒரு சிறு சிறு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்தவுடன் எல்லோருமே ஒட்டுமொத்தமாக இந்த வாழ்க்கையை இழந்தது போல எண்ணிக்கொண்டு ஒட்டு மொத்தமான துன்பங்களையும் ஒரு சேர தூக்கி சுமப்பது போன்ற எண்ணங்களோடு இருந்து விடுகின்றார்கள் என் குழந்தையே ஒரு விஷயத்தை புரிந்துகொள் ஒரு வீட்டில் ஒருவருக்கு மனது சரியில்லை என்றால் எல்லோருமே ஒட்டுமொத்தமாக அவர்களைப் போலவே மாறிவிடக்கூடாது ஒருவரினுடைய எண்ணங்கள் பாதிப்படையும் பொழுது ஒருவரினுடைய சிந்தனைகள் கஷ்டங்களை நோக்கி பயணிக்கும் பொழுது சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே அவர்களை ஊக்கப்படுத்தி எல்லாம் சரியாகிவிடும் இதுவெல்லாமும் கடந்து போகும் என்று சொல்லி அவர்களின் மனதை தேற்ற வேண்டுமே தவிர அவர்களோடு சேர்ந்து நாமும் பட்டு கொண்டிருந்தோமானால் நம் வாழ்க்கை என்னவாவது என்று ஒரு முறையாவது என் குழந்தை நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா நம் வாழ்க்கை எதை நோக்கி பயணம் செய்யும் என்பதனை ஒரு முறையாவது என் பிள்ளை நீ யோசித்திருக்கிறாயா உன் அம்மா இதைத்தான் உன் இடத்தில் கேட்கிறேன் ஒரு பிரச்சனை என்று ஒருவருக்கு வந்தவுடன் எல்லோருமே வேதனைப்பட்டு கொண்டிருந்தோமானால் பிரச்சனைகள் மேலும் மேலும் பெருகி கொண்டேதான் இருக்குமே தவிர ஒரு அந்த பிரச்சனைகள் முடியாது ஆனால் ஒருவருக்கு கஷ்டம் என்றால் மற்றவர்கள் எல்லோரும் சுறுசுறுப்பாக இருந்து விட்டோமானால் மற்றவர்கள் எல்லோருமே அந்த இடத்தில் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதில் கவனத்தோடு இருந்து விட்டோமானால் அதன் பிறகு நடப்பது எல்லாமுமே உனக்கு சரியானபடி நடந்துவிடும் அதன்படி உனக்கு கிடைப்பது எல்லாமுமே சரியாக கிடைத்துவிடும் என் பிள்ளையே நம் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நாம் பொறுப்பாகிறோம் அல்லவா ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நாமும் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவர்கள் துன்பத்தில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதை எல்லாமும் நாம் சரியாக கொடுக்க நினைக்கிறோம் அல்லவா அப்படி இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் யார் கஷ்டப்பட்டாலும் அவர்களுக்கு நாம் ஆதரவு கொடுக்க வேண்டுமே தவிர மேலும் மேலும் அவர்களை காயப்படுத்திவிடக்கூடாது மேலும் மேலும் அவர்களை துன்பப்படுத்திவிடக்கூடாது இந்த நிலையிலிருந்து நமக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனையும் நமக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்துகின்ற விஷயமாக மாற வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நல்ல நேரத்தை எதிர்நோக்கி உனக்கு நான் எல்லாவற்றையுமே சரியாக செய்து கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் எந்த ஒரு உண்மைகளையும் நீ விட்டுவிடக்கூடாது உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயங்காமல் நீ முன்னே நிற்க வேண்டும் என் குழந்தையே உன்னைச் சுற்றிலும் என்ன நடந்திருந்தாலும் உன்னை தேடி எந்த விஷயங்கள் வந்திருந்தாலும் அவை அத்தனையிலும் என் பிள்ளை கவனமாக உனக்கு வேண்டியதை நீ உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாது இந்த நேரம் உன் பிரித்தியங்கரா உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது அம்மா சொல்வது போல முதலில் வீட்டில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனத்தோடு என்னவென்று பார்க்க வேண்டும் எந்த ஒரு விஷயங்களையும் அவ்வளவு சுலபமாக நீ விட்டுவிட முடியாது எந்த ஒரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமில்லாத நீ ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட முடியாது என் குழந்தையே நமக்கு நடப்பது இங்கு ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களினுடைய வெளிப்பாடு நீ இந்த வாழ்க்கையின் மீது கொண்ட நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு அப்படி ஒரு விஷயம் உன் வீட்டில் நடக்கும் பொழுது அந்த இடத்தில் உன்னுடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக தேவை ஒருவருக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டது என்றால் எல்லோருமே மனமுடைந்து காணப்படுவதை இந்த பிரத்யங்கரா எனக்கு தவறாக படுகின்றது அப்படி இருந்துவிட்டோமானால் இது உன்னுடைய எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் மிக பெரிய விஷயமாக மாறிவிடும் அல்லவா உன்னுடைய எதிரிகளும் துரோகிகளும் இதையெல்லாம் நினைத்து இப்படியே மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தோமானால் ஒட்டுமொத்த குடும்பமும் முடங்கிவிடும் என்றுதானே நினைப்பார்கள் நீயும் அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ளும் பொழுது இப்படிப்பட்ட விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அதனால் இதையெல்லாம் முதலில் உணர்ந்து இதையெல்லாம் முதலில் தெளிந்து என்னவென்று யோசிக்கும்படி உனக்கான நேரங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னைச் சுற்றி உண்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அம்மா உன்னோடு நிற்கின்ற இந்த தருணங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொண்டாயானால் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாது அத்தனை விஷயங்களும் உனக்கு ஏற்றபடி சரியாக நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதி எந்த நேரம் என்ன வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து நின்றாலும் அந்த நேரம் அந்த விஷயத்தை நான் உனக்கு சரியாக நடத்தி கொடுப்பேன் அந்த நேரம் உனக்கான உண்மைகளை நான் நிச்சயமாக நல்லபடியாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது இந்த நொடி இந்த மாற்றங்கள் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ யோசித்து உனக்கான உண்மைகளை நீ என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள் யாரும் இங்கு யாருக்கும் எந்த ஒரு நன்மைகளையும் நடத்த போவது கிடையாது யாரும் இங்கு யாருக்கும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்க போவது கிடையாது அதனால் நம்முடைய சந்தோஷத்திற்கு நாம் தான் பொறுப்பு என்பதனை புரிந்து கொண்டு நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் தான் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை உணர்ந்து நீ எப்பொழுதுமே ஒவ்வொன்றையும் கவனமாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு அத்தரையும் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உனக்காக எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரத்தில் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தை நீ நிச்சயமாக நல்லபடியாக வெளிப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே உன்னோடு நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான புரிதலை நான் கொடுக்க வேண்டி வருகின்ற இந்த நேரம் இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ உன்னை விட்டுவிடாதே உனக்காக நான் இருக்கும் பொழுது இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனி அத்தனைக்குமான மாற்றங்களும் அத்தனைக்குமான விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தி நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாது நான் இருக்கும் பொழுது இனிமேலும் இது போன்ற கஷ்டங்களையும் காயங்களையும் தூக்கி சுமக்க நினைக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்து நீ உண்மைகளை தேடத் தொடங்கினாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் நிச்சயமாக உனக்கு நம்பிக்கை பிறக்கும் என்பதனை நீ மறந்து விடாது இந்த நேரம் இனி உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காமல் இனிமேலாவது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு இரு உன்னை நான் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு எப்பேற்பட்ட நிலைகளிலும் உனக்காக நான் உன் முன்னால் வருகின்ற இந்த மாற்றங்களை விட்டுவிடாமல் நீ எந்த நேரத்திலும் எதையுமே சரியாக பெற்று கொள்ளும் பட்சத்தில் அத்தனையிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அத்தனை விஷயங்களிலும் உனக்கான நல்ல நேரம் சரியாக வாய்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனி உன் முன்னால் நான் வருகின்ற இந்த காலங்கள் உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுக்கும் அல்லவா நீ விரும்பியபடி எல்லா உண்மைகளையும் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லும் அல்லவா அத்தனைக்கும் சேர்த்து வைத்து உன்னுடைய மாற்றங்கள் உன்னை நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்து இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிலையாக புரிய வைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே கலங்காதிரு என்றுமே நான் இருக்கிறேன் உன்னோடு தயங்காதிரு எந்த நிலையிலும் நான் வருகிறேன் உன்னோடு என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் உனக்காக எப்பொழுதும் நான் வரும்பொழுது நீ எந்த இடத்திலும் எதையுமே விட்டுவிடாதே எந்த தருணத்திலும் எந்த ஒரு உண்மைகளையும் நீ தொலைத்து விடாதே உனக்கான நன்மைகள் எல்லாமும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்திக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் இனி எந்த நேரம் என்ன நடக்கும் என்று யோசித்த என் பிள்ளை உன் வாழ்க்கையை தெய்வம் தன் கைகளில் ஏற்றுக்கொண்டதை புரிந்து கொண்டு ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் உடனே ஒட்டுமொத்தமாக எல்லோரும் சோர்ந்து விடாமல் ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லிக்கொண்டும் கொண்டும் ஒருவருக்கொருவர் ஊக்கப்படுத்தி கொண்டும் அடுத்த நிலையை நோக்கி பயணப்படு உனக்கு தெய்வம் உறுதுணையாக இருக்கும் அந்த இடத்தில் உனக்கு தெய்வம் முன்னின்று உனக்கு வேண்டியதையெல்லாம் சர்வ நிச்சயமாக செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது நல்லது என்றும் உனக்கு நன்மைகளை தரும் நேரம் இனி இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளும் உனக்கு தொடரப்போகின்ற நேரம் எல்லாமும் உனக்கு என்னவென்று நிறைவாக கிடைக்கக்கூடிய நேரம் கலங்காமலிரு உன்னைச் சுற்றி நான் வருவேன் தயங்காமலிரு உன்னை தேடி என்றுமே உன் அம்மா நான் வந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் உன் முன்னால் எதையுமே யோசித்து நீ கலங்கி விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை பதறிவிடாமல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய புரிதல்களை இனி கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும் பிரத்யங்கரா சொல்வது உண்மை என்றால் அம்மா நீ சொல்வது உண்மை உண்மையென்று எனக்கு பதிவிடு என் பிள்ளையை தயக்கமில்லாமல் வாழ்க்கையை சரியாக வாழ தெரிந்தவர்களால் மட்டுமே எதையுமே இந்த வாழ்க்கையில் முன்னின்று பெற்றுவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்